எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பதிவு, யோசித்து பார், யோசித்து பார். இல்லைங்க, ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம ஒரே ஒரு தாத்தா தான் நம்ம குடும்பத்தில். அந்த ஒரே ஒரு வருமானம்தான். அந்த ஒரு வருமானத்தை வச்சு அந்த அம்மா கிட்ட கொடுத்து, நம்ம பாட்டிக்கிட்ட கொடுத்து அந்த குடும்பத்தை அழகாக வழி நடத்தி போயிருப்பாங்க. அன்னைக்கு அவங்கக்கிட்ட படிப்பறிவு இல்லாமல் இருந்திருக்குங்க. ஆனால் பண்பு நிறைய இருந்துச்சுங்க. சுய ஒழுக்கம், தனி மனித சுய ஒழுக்கம் அவங்கக்கிட்ட நிறைய இருந்துச்சுங்க. அது வாழ்க்கைக்கு மிகவும் அடிப்படையான ஒன்றாக இருந்துச்சு. அந்த வாழ்க்கைக்கு மிகவும் அடிப்படையாக இருந்ததுனால தனி மனித சுய ஒழுக்கம் ஒரு அழகான குடும்பத்தை கொடுத்துச்சுங்க. அழகான குடும்பத்தில் இருந்தனால அவங்களிடம் கள்ளம், கபடம், பொய் பேசுதல் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுங்க. உண்மையை சொல்கிறேங்க, யோசித்து பார். நம்மளுடைய தாத்தா தலைமுறையில் படிக்காம தான் இருந்தாங்க, மேலாடைகள் போடாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் அறிவற்றவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் தனி மனித சுய ஒழுக்கம் அவர்களிடம் நிறையா இருந்துச்சு. குடும்பத்தை ஆள்ற ஒரு மேலாண்மை எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த மனைவியிடம் இருந்துச்சு. கொஞ்சமாக கொடுத்தாலும் சரி, நிறையா கொடுத்தாலும் சரி, குடும்பத்தை ஆளும் மேலாண்மை அந்த மனைவியிடம் இருந்துச்சு. யோசித்து பார், இன்னைக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு ஓடுறோம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு ஓடுறோங்க. என்ன குடும்பத்தை நடத்துகிறோம் அப்படின்னு யோசித்துப்பார். நாமும் என்ன குடும்பத்தை நடத்துகிறோம் அப்படின்னு யோசித்துப்பார். ஏங்க பக்காவாக சொல்கிறேங்க, இதெல்லாமே நம்மளுடைய கார்ப்பரேட்டோடைய யுத்தி. கார்ப்பரேட் நம்மளை அழகாக வச்சிருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்தையும் வேலைக்கு வர வச்சு தமிழர்களுடைய பாரம்பரியமான பாரம்பரியமான குடும்ப வாழ்க்கையை உடைத்தால் மட்டும் போதும். நல்லா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்க, குழந்தைகளை ஒரு கேரில் விட்டுட்டு போகிறீங்க, சைல்டு கேர். அந்த குழந்தை யாரை மாதிரிங்க வளரும்? அப்பா கிட்டே இருக்கிற நல்ல பழக்கத்தில் வளருமா? இல்லை அம்மாவுடைய நல்ல பழக்கத்தில் வளருமா? சைல்டு கேரில் என்ன சொல்லித்தராங்க, என்ன ஏதுன்னு பார்த்து தாங்க வளரும். அப்பாவுக்கு ஒரு நாற்பதனாயிரம் சம்பளம், அம்மாவுக்கு ஒரு நாற்பதனாயிரம் சம்பளம், எண்பதாயிரம் ரூபா சம்பளம். அந்த சைல்டு கேருக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா போயிருங்க.
இப்போ சொல்லுங்கள், அந்த இஎம்ஐ இந்த செலவுன்னு சொல்லி ஒரு அம்மாவோட முழு சம்பளமும் செலவீனமாக போகும். அம்மாவுடைய முழு சம்பளமும் அடுத்தவர்களுக்காக தான் போகும். அப்போ என்னுடைய கேள்வி, அம்மா குடும்பத்தை அழகாக ஆழ்ந்துருக்கலாமே, அம்மா குழந்தைகளை அழகாக பார்த்துருக்கலாமே, அம்மா தனி மனித சுய ஒழுக்கத்தை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருந்துருக்கலாமே, குடும்பம் அப்படிங்கிற ஒரு அழகான வாழ்க்கை வாழ்க்கையை சொல்லி கொடுத்துருக்கலாமே. மறுபடியும் சொல்கிறேங்க, நம்ம முன்னோர்கள் ரொம்ப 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 திறமைசாலியானவர்கள், புத்திசாலிங்க. இன்றைக்கி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி பேசு, என்ன இந்த காலகட்டத்தில் நடந்துக்கிற மாதிரி இரு. எதுக்கு? நல்ல விஷயத்துக்கு இல்லை. ஒருத்தங்கிட்ட பணம் கொடுத்தாதான் வேலை நடக்கும்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நம்ம அந்த பணத்தை கொடுக்க வேணான்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம், இவருக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இந்த காலத்தில் எல்லாம் அப்படி பார்த்தா முடியுமா, இந்த காலத்தில் இருந்து இனியும் எந்த காலத்தில் இருக்கீங்க? இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான செயலுங்க. யார் ஒருத்தர் வீட்டில் எல்லாமே இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவங்கெல்லாம் வயசானவங்க, இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு பேச தெரியாது, இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு நடந்துக்க தெரியாதுன்னு சொல்கிறாங்களோ, அவங்க எல்லாருமே ஒரே நாள் கண்டிப்பாக ஒரு நாள் அவங்க சொன்னது சரியாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் ஒன்றும் த எதையுமே வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னெல்லாம் அவசரப்பட்டு சொல்ல மாட்டாங்கங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசனை பண்ணி தான் சொல்லுவாங்க, இது வேண்டாம் இது வேணும் அப்படின்னு. ஆனால் நம்ம நினச்சிருக்கோம் நம்மளுடைய வயசு, நம்மளுடைய வேகம் நமக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அவசர அவசரமாக ஏதாவது ஒரு தவறு செய்வோம். தவறுன்னு கூட சொல்ல முடியாதுங்க, அது இவன் அவசரமாக ஏதாவது ஒன்று செய்வோம். அது கடைசியில் நம்மள தான் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவோம். ஏங்க நான் ஒன்றே ஒன்று கேட்குறேங்க, யாருக்காகவும் எதையும் பார்க்காம சந்தோஷமாக இருந்தால் போதும் தானே இந்த வாழ்க்கை. ரொம்பவுமே வேதனையாக இருக்குங்க. ஒரு சின்ன விஷயம், யார்கிட்ட இருந்து இந்த பொய் பேசுகிற பழக்கம் வருது? உண்மையிலுமே சொல்கிறாங்க, ஸ்கூலில் இருந்து வருதா, இல்லை நம்ம ஒரு குழந்தைங்க குழந்தைங்க கூட பேசுகிறதுனால வருதா, இல்லை குழந்தைங்க பெற்றோர்களை பார்த்து வருதா? ஏன்னா இன்றைக்கி அடிப்படையாக எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பொய் பேசுகிறதா தாங்க இருக்குது. ஒரு குழந்தை பொய் பேசுது, பயத்தினால அடிச்சிருவாங்க திட்டிடுவாங்கன்னு சொல்லி பொய் பேசுது. நீங்கள் அந்த பயத்தை போக்கிருங்க, அடிக்க மாட்டேன் திட்ட மாட்டேன், ஆனால் நீ உண்மையை பேசுன்னு சொல்லி பாருங்கள். ஏங்க உண்மையை பேசுனா எல்லா வளமும் கிடைக்குங்க. உண்மைக்கு அவ்வளோ சக்தி உண்டு. இன்றைக்கி எந்த ஒரு துறையில் போயும் பணம் கொடுத்தாதான் வேலை நடக்குதுன்னு இருக்குது.
இந்த பணம் அவங்களா வாங்கினாங்களா இல்லை நம்மளா கொடுத்தமாங்க? இது ஒரு பெரிய கேள்விங்க. பணம் கொடுத்ததுனால வாங்கினாங்களா இல்லை வாங்குறனால கொடுக்குறோமா? இன்றைக்கி எல்லோரும் சொல்கிறோம் பணம் கொடுக்கலன்னா ஒரு வேலையும் நடக்காது, நாலு நாள் வர சொல்கிறாங்க, அஞ்சு நாள் வர சொல்கிறாங்கன்னு. இப்போ தாங்க இந்த கேள்வியோட ஆரம்பம். தனி மனித சுய ஒழுக்கம் எங்கே போச்சு? அன்னைக்கு கூட்டு குடும்பத்தில் நம்ம தாத்தாவுடைய வழிபடி வந்த நம்ம தனி மனித சுய ஒழுக்கம் இருந்து, அன்னைக்கும் கரப்ஷன் இருந்திருக்குங்க, அன்னைக்கும் ஏமாத்துறவங்க இருந்திருப்பாங்க. ஆனால் இத்தனை பேர் இருந்திருக்க மாட்டாங்களே. அன்னைக்கு ஏமாத்துறவங்க கொஞ்சம் பேர் தானே இருந்திருப்பாங்க. பட் இன்றைக்கி எல்லாத்துக்குமே எல்லோரும் ஏமாற்றிட்டு தானேங்க இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு தனி மனித சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியங்க. நான் சிலரை பார்த்து கேட்குறேன், ஆனால் நீங்கள் ஏன்னா எந்த பேட் ஹேபிட்டும் பழகலை, இன்றைக்கி ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, போதைப் பொருட்கள் அது இதுன்னு என்னென்னமோ பேட் ஹேபிட் இருக்குது, ஏன்னா நீங்கள் பழகலை? அது எனக்கு தேவையில்லை, நான் பழகலை, அது எனக்கு பிடிக்காது, அது எங்கள் குடும்பத்துக்கு தேவையில்லை, அது எங்கள் குடும்ப மானத்தை இழந்துடும். கரெக்ட், இதெல்லாம் கரெக்ட். இப்போ அவரையவே உங்கள் பையனோ பொண்ணோ படித்து முடிச்சிட்டாங்க, பணம் கொடுத்தீங்கன்னா இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கும், பணம் கொடுத்தீங்கன்னா இந்த கம்பெனியில் நல்ல பதவி கிடைக்கும், மூணு லட்சம் ரூபா கொடுத்தீங்கன்னா மாதம் ஒரு லட்சம் ரூபா சம்பளம் கிடைக்கும், நாலு மாதத்தில் அதெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படின்னு சொல்லும்போது உங்கள் மனசு அந்த ஒரு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய் சம்பாரித்து அந்த ஒரு லட்சத்தையோ மூணு லட்சத்தையோ குழந்தைக்கு கொடுத்து அந்த வேலை வாங்கி தரலாம் தானே நினைக்குது. இப்போ சொல்லுங்கள், அந்த குடிகாரனை விட, மன்னிக்கணும், அந்த கெட்ட தீய பழக்கங்கள் செய்பவரை விட ரொம்ப மோசமானவங்க நீங்கள் தாங்க. தீய பழக்கம் செஞ்சவன் அவன் மட்டும்தான் கெட்டு போயிடுவான். ஆனால் நீங்கள் சமுதாயத்தையே சேர்த்து கெடுக்கிறீங்கங்க. அதுதாங்க இன்றைக்கி டாபிக், சுய மனித ஒழுக்கம். சுய மனித ஒழுக்கம் என்பது தம் நம்மிடம் வரணுங்க. இன்றைக்கி படித்தவங்க தாங்க நிறையா பொய் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க, படித்தவங்க தான் எல்லா தப்பும் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஏன்? படித்தவன் கல்வி ஒன்று வந்தால் போதும், கல்வி எல்லாத்தையும் காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி தாங்க காமராஜர் சார் எல்லாத்துக்கும் கல்வி இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டார். ஆனால் இந்த கல்வி வந்து எல்லாத்துக்கிட்டேயும் சுய ஒழுக்கமாக இருப்பார்னு அவர் நினச்சார். அது எங்கே வந்தால் எல்லாருமே அவங்க அவங்க வாழ்க்கையை அழகாக வச்சுருப்பாங்களோன்னு நினச்சிட்டு தான் சில நயவஞ்சகர்கள் பொய் பேசுகிறது, களவு செய்தல், ஏமாத்துதல் அப்படின்னு சொல்லி அந்த ஒழுக்கத்தையே கெடுத்தாங்க. கல்வியின் ஒழுக்கம் சுய ஒழுக்கம், கல்வியின் அறிவு சுய ஒழுக்கம்.
கல்வியின் தாரக மந்திரமே சுய ஒழுக்கம். நம்ம படிக்கிறதுனால கல்வியாளர் இல்லைங்க, அது டிகிரி மட்டும்தான். சுய ஒழுக்கமாக இருக்கணும். தன்னால் தன் சொசைட்டிக்கு எந்த ஒரு கெட்டதும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது. மறுபடியும் சொல்கிறேங்க, கன்க்ளூஷன், உங்கள் பேரண்ட்ஸோ இல்லை உங்கள் வீட்டில் பெரியவங்களோ மறுபடியும் பொய் சொல்லலாம், ஒரு தவறான பாதையில் ஒன்று அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வாழ்க்கை நரகமாயிருங்க. உண்மை எப்போதும் சாக விடாது, பொய் ஒருபோதும் வாழ விடாது, பொய் ஒருபோதும் வாழ விடாது. இந்த பதிவு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் வாழ்கிறேன், இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய உண்மை தன்மையத்தை இழந்துட வேண்டாம். உண்மை தாங்க என்றைக்குமே நம்மளை வாழ வைக்கும். நம்ம வேணால் இன்றைக்கி ஏழ்மையாகவே இருக்கலாம், ஆனால் உண்மையாக இருங்க, வாழ்க்கை அழகாக போகும். பொய் சொல்லியோ அல்லது தீய வழியிலையோ அல்லது ஏமாற்று பாதையிலையோ போனால் தனி மனித சுய ஒழுக்கத்தை இழந்தால் நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்மளுடைய வாழ்க்கை முறை கெடும், வாழ்க்கை முறை கெடும். நன்றி, வணக்கம்.